ஓம் நம சிவாய. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. அரன்நாமம் ஆயிரத்தில் பலவிதமான பெருமைகள், சிவபெருமானோட செயல்கள் இதெல்லாம் குறிப்பிடப்படுறது. அதில் இருநூற்றி ரெண்டாவது திருநாமத்தில் அவர் ஆலிலை மேல் இருக்கிற கண்ணனா இருக்கிறதா சொல்லுது. அதாவது அந்த பரம்பொருள் ஒன்று தான், அதுவே பலவிதமான வடிவங்களில் நமக்கு அருள் செய்யறதுனால அது சிவனாவும் இருக்குது, விஷ்ணுவாவும் இருக்குது, அம்பாளாவும் இருக்குது, கணபதியாக இருக்குது, முருகனாக இருக்குது. இப்படி பலவித நாமரூபங்களில் நமக்கு அது அருள் பண்ணுறது அப்படிங்கிறத வலியுறுத்துறதுக்கு தான் அது மாதிரி நாமங்கள்லாம் இருக்குது. அந்த இருநூத்தி மூணாவது திருநாமத்தில் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னார், ஓம் விபவே நமஹா அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்படின்னா இதோட அர்த்தமும் இதுவே நூற்றி நாற்பத்தஞ்சாவதாகவும் வந்திருக்கு, இப்போ இரநூத்தி மூணாவதாகவும் வருது. இதுக்கப்புறம் பின்னால் அறுநூற்றி முப்பத்தஞ்சு அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சாவதும் வரப்போகிறது. நாலு தரம் இந்த விபவே நமஹா அப்படிங்கிறது வரப்போகிறது. அதோட பொருள் பலவிதமான வடிவங்களை அடியார்களுக்கு அருள் செய்கிறார் அப்படிங்கிறது. எல்லா ஜீவன்களுக்கும் இவரே தலைவராக இருக்கார், ஈஸ்வரனாக இருக்கிறதுனால அந்த விபவே நமஹா அப்படிங்கிறது திரும்ப திரும்ப வருது. இதுக்கு முன்னால் கண்ணனாக இருக்கார் அப்படிங்கிறது சொன்னதுக்கு தொடர்ந்து விபவே நமஹான்னு இந்த இருநூத்தி மூணாவது திருநாமம் வந்திருக்கு. அடுத்த இருநூத்தி நாலாவது திருநாமம் ஓம் சுதீக்ஷ்ண தசனாய நமஹா அப்படின்னு இருக்கு. அப்படின்னா இதோட பொருள் ரொம்ப மிக கூர்மையான பற்களை உடையவர் அப்படின்னு அர்த்தம். இது என்ன ஒரு பெரிய புகழா, ஒரு கூர்மையான பல்ல உடையவர் அப்படின்னு சொல்கிறது அதுக்கு என்ன சிறப்பு அப்படின்னா வேறு ஒன்றும் இல்லை. இவர் பிரளய காலத்தில் எல்லாத்தையும் விழுங்குறார் இல்லையா?
எல்லாத்தையும் தனக்குள்ளே அடக்கிக்கிறது. அதுதான் பிரளயத்தில். அதாவது எங்கேருந்து வெளிப்பட்டுதோ அங்கேயே எல்லாம் உள்ளே அடங்கிறது. கடலில் அலை என்ன பண்ணுறது? கடல்லேருந்து தான் அலையாக எழும்பி கரைக்கு வருது. திரும்பி உடனேயே கடல்லையே போய் சேர்ந்து கடலோட கடலாக போயிடுறது இல்லையா? இதை போல தான் இந்த பிரம்மாண்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய அண்டச்சராச்சரங்களும் அந்த பரம்பொருளான சிவபெருமான்டேந்து வெளிப்பட்டு வெளியில் வந்து இத்தனை அலை அலையாக இருக்குது. கடைசியில் எல்லாம் அந்த கடலுக்குள்ளேயே அடங்கிறது. அப்படி அத்தனையும் அண்டச்சராச்சரங்களையும் தனக்குள்ளே விழுங்கணும் அப்படின்னா அதுக்கு கூர்மையான பற்களை உடையவராக இவர் இருக்கார் அப்படின்னு சொல்லக்கூடியது. அது அத்தனையும் கடிச்சு சாப்பிட்றாப்புல இருக்கணுமே, அதனால்தான் இவருக்கு சுதீக்ஷ்ண தசனாய நமஹ அப்படின்னு சொல்லியிருக்கு. அதே மாதிரி அடுத்த இருநூத்தி அஞ்சாவது திருநாமத்தில் ஓம் மகாகாயாய நமஹா அப்படின்னு சொல்லியிருக்கு. மகாகாயன் மகாகாயன் அப்படின்னா பெரிய உடம்பு, பேருடல் பெற்றவன் அப்படின்னு அர்த்தம். பிருகதீஸ்வரர் பிருகதீஸ்வரர் அப்படின்லாம் சொல்கிறோமே, மகாலிங்கம் அப்படின்லாம் சொல்கிறோமே. அதனால் இவரோட காயம் உடம்பும் பெருசாக இருக்குது, மிக பெருசாக இருக்குது. எப்படி அப்படின்னா இந்த உலகம் அண்டச்சராச்சரம் முழுக்களும் அவரோட வடிவம் அப்படின்னா இந்த அண்டச்சராச்சரம் எவ்வளவு பெருசாக இருக்குது, அதை விட பெருசு ஏதானு காமிக்க முடியுமா? முடியாது. அதனால அண்டச்சராச்சரங்களும் இவரோட வடிவமாக இருக்கிறதுனால விராட் புருஷன் விராட் புருஷன் அப்படின்லாம் சொல்கிறோமே, அப்படி இவர் இருக்கிறதுனால இவர் மகாகாயராக இருக்கார், பெரிய உடம்போடு இருக்கார், பெரு உடையாராக இருக்கார். அந்த உலகம் அனைத்தையும் தனக்குள்ளே அடக்கின்னு இருக்கார், அடக்கியிருக்கார் அப்படிங்கிறது தான் இதோட பொருள். அதாவது இதுக்கு முன்னால் சொல்லப்பட்ட அந்த நாமங்களுக்கெல்லாம் தொடர்புடையதாகவே இதெல்லாம் அதே பொருளை நமக்கு வலியுறுத்துறாப்பிலேயே பல விதங்களில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த மகாகாயன் அப்படிங்கிற திருநாமமும் இரநூத்தி அஞ்சா வந்திருக்கு. அதுக்கப்புறம் முன்னாலேயும் வந்திருக்கு, நானூற்றி அறுபதாமும் வரப்போகிறது. இப்படி இதுவும் திரும்ப திரும்ப வலியுறுத்தி சொல்லப்படுறது. அப்படி மகாகாயம் அப்படின்னொன்னே அதைத்தான் நாம் கோவிலில் சிவபெருமானுக்கு வருவோம் என்ன சொல்லியிருக்கோம், லிங்கம் அப்படிங்கிறோம். அது எப்படி இருக்குன்னா மகாலிங்கம் அப்படிங்கிறோம். எங்கள் திருவிடை மருதூர் அப்படிங்கிற இடத்துல அவருக்கு மகாகாயர் அப்படின்னு மகாலிங்கம் அப்படிங்கிற திருநாமத்தோடு இருக்குது. அதே மாதிரி இன்னொரு இடத்துலையும் இருக்குது. அது என்ன ரொம்ப புகழ்பெற்ற இடம், சதுரகிரி. சதுரகிரி அப்படின்னு சொல்கிறோமே, அதில் அந்த சதுரகிரியில் உள்ள சிவபெருமானுக்கு பேர் என்ன அப்படின்னார், சுந்தர மகாலிங்கம் அப்படின்னு பேர், சுந்தர மகாலிங்கேஸ்வரர் அப்படின்னு. இது மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி, ரொம்ப ரம்யமான பகுதி அந்த சதுரகிரி அப்படிங்கிறது. சுத்தீவிர மலை சூழ்ந்திருக்கிறதுனால சதுரகிரி அப்படின்னு சொல்லப்படுறது.
இது மதுரை மாவட்டத்தில் இருக்குது. ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து போகலாம், இன்னும் பல இடங்கள்லேருந்தும் அதுக்கு அடையக்கூடியதாக இருக்குது. ஆனால் சில பாதைகள்லாம் ரொம்ப கடினமாக இருக்குது, ஒரு சில பாதை எளிமையாக இருக்குது. அந்த சதுரகிரியில் நடுப்புற இருக்கார் இந்த சுந்தர மகாலிங்கம். இந்த சதுரகிரிக்கு இன்னும் என்ன சிறப்பு அப்படின்னார், கோரக்கர், சட்டமுனி முதலான சித்தர்கள் எல்லாம் அங்கே தவம் பண்ணி வழிபட்டிருக்கா. இன்றளவுமே பல சித்தர்கள்லாம் அங்கே வசிக்கிறா அப்படின்னு சொல்லப்படுறது. நம்ம கண்ணுக்கு தெரிய மாட்டா சித்தர்கள்லாம், சித்த புருஷர்கள்லாம் லேசில் நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சிட மாட்டா. அப்படி நமக்கு தெரிஞ்சதுன்னா அதை விட அதிர்ஷ்டம் கிடையாது. அவர்களை ஒரு பார்த்து தரிசனம் பண்ணக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைச்சதுன்னா அதை விட பெரும் பேரு நமக்கு கிடையாது. அந்த சித்தர்கள்லாம் யார் அப்படின்னா, இதுக்கு தான் முன்னாலே சில நாமங்களில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த சித்த வடிவில் இருக்கக்கூடியவர், தவ வடிவமாக இருக்கக்கூடியவர் அந்த சிவபெருமான் தான் அப்படின்னு தானே சொல்லியிருக்கு. அப்படி இருக்கக்கூடியவர் மகாகாயராக இருக்கார். அந்த சதுரகிரியில் ரொம்ப தவம் செய்யறதுக்கு ஏற்றதாக இயற்கை சூழ்நிலை நிரம்பினதாக இருக்குது. நல்ல பலவிதமான அபூர்வமான மூலிகைகள்லாம் அங்கே இருக்குது. அதனால்தான் சித்தர்கள்லாம் அங்கே போய் தவம் பண்ணுறா அப்படின்லாம் சொல்லப்படுறது. அப்படி ஜோதி விருட்சம், சாயா விருட்சம் அப்படின்லாம் இருக்குது. ஜோதி விருட்சம் அப்படின்னா ஒளியாக இருக்கிறது, சாயா விருட்சம் அப்படின்னா நிழலாக இருக்கிறது. இப்படி பலவிதமான அபூர்வமான மரங்கள்லாம் வெளியில் பார்க்க முடியாத மரங்கள், தாவரங்கள் இதெல்லாம் அங்கே இருக்கிறதா சொல்லப்படுது. அப்படி இருக்கக்கூடிய அந்த இயற்கையான சூழ்நிலையில் சுந்தர மகாலிங்கமாக அந்த யார் இருக்கார், மகாகாயரான சிவபெருமான் எழுந்தருளி இருக்கார் அப்படின்னு தெரியறது. அப்படி இருக்கிறவர் இருநூத்தி ஆறாவது திருநாமத்தில் என்ன சொல்லியிருக்குன்னர், மகானனாய நமஹா அப்படின்னு சொல்லியிருக்கு. மகானனன் அப்படின்னா ஆனனம்னா முகம், மகானம்னா பெரிய முகமுடையவர் அப்படின்னு. இதுக்கு முன்னால் கூர்மையான பல்ல உடையவர் அப்படின்னு சொல்லித்து, அதுக்கப்புறம் இப்போது இவரே பெரிய சரீரம் உடையவர்னு சொல்லித்து, இப்போ பெரிய முகமுடையவர்னு சொல்கிறது. இப்படி எல்லாத்தையும் தனித்தனியாக சொல்லணுமா அப்படின்னார். அந்த சிறப்பை, அவரோட பெருமையை எவ்வளவு பெரியவர், எவ்வளவு உயர்ந்தது அப்படின்னு காமிக்கிறதுக்காக இப்படி தனித்தனியாகவும் பிரித்து சொல்லப்பட்டிருக்கு. அப்படி இருக்கக்கூடிய அவர் இன்னும் எப்படி இருக்காருங்கிறத தான் இருநூத்தி ஏழாவது திருநாமம் சொல்கிறது. ஓம் விஸ்வக்சேனாய நமஹா அப்படின்னு சொல்லியிருக்கு. விஸ்வக்சேனர் அப்படின்னா இதோட பொருள் என்ன அப்படின்னார், எதிரிகளோட சேனையெல்லாம் சிதற அடிக்கிறவர் அப்படின்னு அர்த்தம்.
எப்படி சிதறடிக்கிறார்? இவர் சண்டை கண்டை போட்டு அடிக்கிறாரா? இல்லை. அதுக்கு நமக்கு பொருள் சொல்றதே எப்படி சொல்லிக்கிறார்? இவரை கண்ட மாத்திரத்தில் அசுர சேனைகள்லாம் எதிரிகள் சேனைகள்லாம் பறந்து ஓடி போயிடுறதா, இருக்கிற இடம் தெரியாத ஓடி போயிடுறதான். அப்படின்னா இவரை பார்த்தா எவ்வளவு பயமாக இருக்கணும். முன்னாலே சொல்லித்தே கோர ரூபன் அப்படின்லாம். இவரை பார்த்த மாத்திரத்திலே பயத்தை உண்டு பண்ணக்கூடியவராக இருக்கார். யாருக்கு பயத்தை உண்டு பண்ணவராக இருக்கார்? யாரை சிதறடிக்கிறார் அப்படின்னார். கொடியவர்களை, தீயவர்களை. நல்லவர்களெல்லாம் என்ன பண்ணுறார்னார், இவர் தன்பால் இழுத்துக்கிறார். அவர்களுக்கெல்லாம் அன்பே வடிவமாக இருக்கார். அந்த விஸ்வக்சேனர் அப்படின்னா எதிரிகளோட சேனையை சிதறடிக்கக்கூடியவர் அப்படின்னு. இன்னொரு பொருள் சொல்லணும் அப்படின்னா எங்கேயும் பரவக்கூடிய சேனைகளை உடையவர். இவரோட வீரர்கள்லாம் எப்படி இருக்கான்னு, இவ எங்கே வேணால் போய் யாரை வேணால் எந்த இடத்துலையும் வேணால் அதர்மத்தை கண்டிக்க முடியும். அப்படி இருக்கிறதுனால விஸ்வக்சேனர் அப்படின்னு. வைஷ்ணவத்தில் இந்த விஸ்வக்சேனர் அப்படிங்கிறது ரொம்ப உயர்ந்த ஒரு திருமாலோட சேனையில் என்ன அப்படின்னா அதில் அவருக்கு பேரே என்ன சொல்லியிருக்காங்க, சேனை முதலியார் அப்படின்னு சொல்கிறார். அப்படின்னா இவர் தான் கமாண்டர் இன் சீஃப் அப்படின்னு அர்த்தம். ஒரு கமாண்டர் இன் சீஃபாக இருந்ததுன்னா, படை தலைவராக இருந்தான்னா என்ன பண்ணுவார்னார், அவர் ரொம்பவே வீர தீரராக இருந்தான்னா அவரை பார்த்தாலே எதிரிகள் படைகளுக்கெல்லாம் கொலை நடுக்கம் வந்துடும், செதறி ஓடி போயிடுவா. அப்படி இருக்கிறது யாருன்னர், அவரும் அந்த பரம்பொருளான சிவபெருமான் தான் அப்படின்னு இந்த விஸ்வக்சேனாய நமஹா அப்படிங்கிற திருநாமத்து மூலியமாக நமக்கு குறிப்பிடப்படுறது. அதுக்கு அடுத்த இருநூத்தி எட்டாவது திருநாமம் ஓம் ஹரயே நமஹா அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த ஹரயே நமஹாங்கிற திருநாமமும் நாலு தரம் வந்திருக்கு. இந்த இரநூத்தி எட்டில் வருது, முந்நூற்றி எழுபத்தேழில் வருது, எழுநூற்றி பன்னெண்டில் வருது, எழுநூற்றி ஐம்பத்தி மூணில் வருது. நாலு தரம் ஹரயே நமஹா ஹரயே நமஹா அப்படின்னு வந்திருக்கு. ஹரன் அப்படின்னா என்னன்னா எல்லாவற்றையும் சம்ஹரிக்கிறவர் அப்படின்னு அர்த்தம், லயம் பண்ணுறவர்னு அர்த்தம். முன்னமே சொன்னாப்புல தான், எங்கேருந்து கிளம்பித்தோ எங்கேருந்து வெளியில் வந்ததோ அங்கேயே போய் அடங்கிறது அப்படின்னு. பிரளய காலத்தில் ருத்ரனா இருந்து எல்லாத்தையும் லயம் பண்ணுறார். முந்நூற்றி எழுபத்தேழாவது திருநாமத்தில் சொல்கிறதே ஒரு ஆச்சரியமான ஒரு தகவலாக சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு பொருள் என்ன அப்படின்னர், இந்த ஹரையே நமகாங்கிறதுக்கு அங்கே என்ன பொருள் சொல்லப்பட்டிருக்குன்னர், அனுமார் வடிவத்தில் இருக்கக்கூடியவர் அப்படின்னு. ஆஞ்சநேயர் வடிவத்தில் இருக்கக்கூடியவர் யாரு? சிவபெருமான் அப்படின்னு. அதாவது ராவணன் முதலான அரக்கர்களெல்லாம் வதம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக திருமால் ராமரா அவதாரம் பண்ண போகிறதா ராமாயணம் சொல்கிறது. அப்படி ராமரா அவர் அவதாரம் பண்ணுறதுக்கே என்ன பண்ணாருன்னர், இவருக்கு உதவுறதுக்காக பலவிதமான தேவர்கள்லாம் பலவிதமான வடிவத்தில் ராம கைங்கரியம் பண்ணுறதுக்காக வந்தாளாம்.
அதில் சிவபெருமான் அனுமாரா வந்தார் அப்படின்னு நமக்கு புராணம் தெரிவிக்கிறது. தியாக பிரம்மம் தன்னோட கீர்த்தனையில எந்தராணி தனக்கு எந்த போனி செந்த விடுவஜால அப்படின்னு சொல்கிறார். எனக்கு என்ன வந்தாலும் என்ன போனாலும் உன்னை விடமாட்டேன் அப்படின்னு ராமனை பார்த்து சொல்கிறார். அதில் யார் யார் எந்தெந்த தேவதைகள் எப்படியெல்லாம் உனக்கு கூட வந்து ராம கைங்கரியத்தில் ஈடுபட்டான்னு சொல்கிறதே, அந்தகாரியை செந்தஜேரி அனுமந்துடை கொலுவலேதா அப்படின்னா, அந்தகாரின்னா யமன். அந்த யமனையே இல்லாத பண்ணினவன் உனக்கு அனுமாருங்கிற வடிவத்தில் உனக்கு வந்து சேவை பண்ணலையா? அதனால் அப்பேற்பட்ட சிவபெருமானே உனக்கு உன் கூட இருக்கணும், உனக்கு சேவை செய்யணும் அப்படின்னு வந்திருக்கார், ராமகைங்கரியம் பண்ணணும்னு வந்திருக்காருன்னா நான் விட்டுடுவேனா அப்படிங்கிறார். அது மாதிரி தான் வரிசையாக சொன்ன சேஷுடு சிவனுக்கு பூஷுடு லக்ஷ்மண வேஷியை விலையிலேதான் அப்படின்னார். ஆதிசேஷன் ஆதிசேஷன் அப்படின்னு இருக்கக்கூடியது சிவபெருமானுக்கு ஆபரணமாக நாகாபரணமாக இருக்கக்கூடியது லக்ஷ்மணங்கிற வேஷத்தில் வந்து உனக்கு உதவலையா அப்படின்லாம் யார் யார் எப்படிலாம் வந்தாங்கிறத சொல்கிறார். இதுலேருந்து தெரியறது. அதனால தான் அந்த நாமத்தில் சிவபெருமான் தான் அனுமாராக வந்திருக்கார். ராமாயணத்தில் பார்த்தீங்கன்னா ஹீரோ ராமர், ராமருக்கு அடுத்த ஹீரோ யாருன்னா அனுமார் தான். மீதி எந்த எத்தனை பேர் கதாபாத்திரங்கள் இருந்தால் கூட ராமருக்கு எவ்வளவு கோவில் இருக்கோ அதே மாதிரி அனுமாருக்கும் கோவில். இன்னும் சொல்லப்போனால் ராமரை விட ஜாஸ்தியாகவே இருக்குன்னு கூட சொல்லலாம். அது காரணம் என்னன்னு அந்த ஆஞ்சநேயர் சிவபெருமானாக இருக்கிறதுனால. அதே மாதிரி இன்னொரு எழுநூற்றி பன்னெண்டாவதுல துக்கத்தை போக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்கிறார். ஹரதி பக்தானாம் துக்கமிதி ஹரிஹி அப்படின்னு சொல்லியிருக்கு. தன்னோட பக்தர்களோட துக்கத்தை போக்குறவர். அந்த துக்கத்தை போக்குறதுக்காகவே சூலாயுதத்தை கையில் வச்சு நிற்கிறவன்லாம் எழுநூற்றி ஐம்பத்தி மூணாவதுலேயும் பொருள் சொல்லப்பட்டிருக்கு. அப்படி இருக்கிற அவரோட துக்கத்தை போக்குற சிவபெருமானோட பெருமையில் இன்னும் பலதை தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஓம் நம சிவாய.